ஓம் குரு பகவானே போற்றி போற்றி. ஓம் குரு பகவானே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இப்பொழுது நான் சொல்வதை முழுமையாக நீ கேட்டுவிட்டால் இது நாள் வரை நீ அடைந்த துன்பத்திற்கான காரணங்களும் இப்பொழுது உன்னை நெருங்கவிருக்கும் ஆபத்திற்கான காரணம் என்ன என்பதை நீ தெளிவாக புரிந்து கொண்டு விடுவாய். இனி வரும் காலங்களில் அவை மீண்டும் நிகழாமல் தடுப்பதற்கு உனக்கு அது அவசியமானது என் தங்கமே. காரணமில்லாமல் வரும் கோபங்கள் உன் வளர்ச்சியை தடுப்பதோடு மட்டுமல்லாமல் உன் நெஞ்சத்தில் வஞ்சத்தையும் அதிகரிக்கச் செய்கின்றது என்பதை நீ உணர்ந்து கொள். நீ கோபப்படுவதால் எதையும் சாதிக்கவும் முடியாது, எதையும் மாற்றவும் முடியாது. எதற்காக உனக்கு இந்த தேவையில்லாத கோபம்? கோபத்தை தூக்கி போட்டுவிட்டு எல்லாவற்றையும் இந்த குரு பகவான் நான் பார்த்துக் கொள்வேன் என்று நீ விட்டுவிடு. யார் உனக்கு கெடுதல் செய்கிறார்களோ, யார் உன் வாழ்க்கையில் ஆபத்தாக நிற்கிறார்களோ அவர்களை அப்புறப்படுத்தி உனக்கான அக்கறையை நான் செலுத்துகிறேன். என்ன நடந்தாலும் பார்த்து கொள்ளலாம் என்ற தைரியத்தோடும் நல்ல எண்ணத்தோடும் உனக்கு இருக்கும் வரை, நல்ல எண்ணமும் உனக்குள் இருக்கும் வரை உன்னுடைய குரு பகவான் உனக்கான விஷயங்களை சரி செய்வேன் என் செல்லமே. உன் வாழ்வில் இருக்கும் துன்பங்களை விரட்டி அடித்து நீ வெற்றி கனியை பறிப்பதற்கு நான் உறுதுணையாய் இருப்பேன். இப்பொழுது உலகம் எப்படி இருக்கிறது தெரியுமா? எதுவுமே இல்லாதவர்கள் எல்லாம் எல்லாம் இருப்பது போல பகட்டோடு காட்டிக்கொள்கிறார்கள். எல்லாம் இருப்பவனோ எதுவுமே தன்னிடம் இல்லாத மாதிரி பிச்சைக்காரன் போல வாழ்ந்து கொண்டிருக்கின்றான். என்ன உலகம் அப்பா இது? எது எப்படி வேண்டுமானாலும் நடந்துவிட்டு போகட்டும். நீ உன்னிடம் இருப்பதை திருப்திகரமாக வைத்துக் கொண்டு வாழ பழகு. இன்னும் உனக்கு எதெல்லாம் தேவையோ, எதுவெல்லாம் உன் வாழ்க்கையை அழகாக மாற்றுமோ அதை நான் உனக்கு கொடுக்கிறேன். என்ன நடந்தாலும் உன் வாழ்க்கைக்கான முயற்சிகளை செய்து கொண்டு முன்னேறி போய்கொண்டே இரு. சாதிக்க பிறந்தவன் ஒரு நாளும் சூழ்நிலைகளை பார்த்து தயங்கி நிற்க மாட்டான் தானே. உனக்குள் அன்பு இருந்தால் அது எல்லாவற்றையும் அழகாக்கி பார்க்கும். நீ என் மீது அன்போடு இருப்பதால் தானே உன் கண்களுக்கு இந்த குரு பகவான் அழகாய் தெரிகிறேன். நீ நீ பார்க்கும் இந்த கண்களாலேயே உனக்கான அழகான வாழ்க்கையை நான் அமைத்துக் கொடுக்க போகிறேன். உன்னுடைய ஆக்கத்திற்கும் அழிவிற்கும் காரணமாக உன் மனதில் எழும் எண்ணங்கள் தான் என முதலில் நீ உணர்ந்து கொள். உனக்கான புகழ் மேடையையும் வெற்றி மேடையையும் தீர்மானிப்பது மற்றவர்கள் அல்ல என் செல்லமே. நீ செய்கின்ற செயல்கள் மூலமாகத்தான் உனக்கு புகழும் கிடைக்கின்றது. உன்னை சிலர் பாராட்டவும் செய்கிறார்கள், ஒரு சிலர் உன்னை தூற்றவும் செய்கிறார்கள். உன்னுடைய செயல் யாருக்கு பிடிக்கிறதோ இல்லையோ, உன்னுடைய குரு பகவான் எனக்கு பிடித்திருந்ததால் தான் உன்னை தேடி வந்தேன். உனக்குள் இருக்கும் ஒரு சில தீய பழக்கங்கள் என் கண்ணில் பட்டாலும் கூட அதையும் தாண்டி சில நல்ல பலன்களையும் நன்மையையும் நீ செய்து கொண்டுதான் இருக்கிறாய். அதனால்தான் உன்னை நான் மீண்டும் மீண்டும் தேடி வந்து உனக்கான வாழ்க்கையை அழகாக மாற்றுவதற்கு வழிகளை காட்டிக் கொண்டிருக்கிறேன். இப்பொழுது கூட உன்னை நெருங்கவிருக்கும் மிகப்பெரிய ஆபத்தில் இருந்து உன்னை காப்பாற்றி உனக்கு பாதுகாப்பு அரணாய் நான் நிற்கப் போகிறேன். உன் மனதிற்குள் பல விஷயங்களை போட்டு குழப்பிக் கொண்டிருக்கிறாய். அது எல்லாவற்றையும் தெளிவுபடுத்தத்தான் வந்துவிட்டேன் என் செல்லமே. குழம்பிய மனம் என்பது எப்பொழுதும் ஒரு ஆபத்தை விளைவிக்கும் ஒரு விஷயம்தான். அதிலிருந்து எந்த ஒரு நல்ல விஷயமும் நடக்கவே முடியாது. அதனால் முதலில் மனதை தெளிவுபடுத்திவிட்டு எதை பற்றி வேண்டுமானாலும் நீ சிந்தனை செய். எந்த விஷயங்கள் உன் வாழ்வில் தவறாக நடந்துவிட்டாலும் சரி, அல்லது யாராவது உன்னை அவமானமாக பேசிவிட்டாலும் சரி, அதை அசிங்கம் என்று நினைக்காதே என் செல்லமே. நீ அவமானப்பட்டதையும் உன்னை தவறாக மற்றவர்கள் பேசியதையும் யார் பார்த்து என்ன செய்ய போகிறார்கள்? அவர்கள் எவ்வளவு காலத்திற்கு இதை மனதில் தூக்கி சுமந்து கொண்டிருக்க போகிறார்கள்? அப்படியே உதறி தள்ளிவிட்டு உன் வேலையை பார்த்து போய்கொண்டே இரு என் செல்லமே. நீ பட்ட அவமானமும் நீ அசிங்கமாக நினைக்கும் விஷயங்களும் கற்றுத்தரும் அறிவுரையை இந்த உலகில் எந்த புத்தகத்தாலும் உனக்கு கற்றுத்தர முடியாது. அவைதான் உன் வாழ்க்கையை மாற்றப் போகிறது என்று சொன்னால் இப்பொழுது உனக்கு புரியாது. ஆனால் வெகு விரைவில் அதை நீ புரிந்து கொள்வாய் என் செல்லமே. முடியும் என்று நீ நம்பினால் எல்லாமே உனக்கு நல்லதாக முடியும். இந்த உலகத்தில் ஒரு சிலர் நீ சொன்னதை கேட்காமல் உன் எண்ணத்திற்கு மாறாகவும் நீ செய்வதற்கு எதிராக செய்து கொண்டிருந்தாலும் அவர் மீது நீ கோபத்தையோ வெறுப்பையோ காட்ட வேண்டாம். வெறுப்பை காட்டுவதால் எதுவும் மாறிவிடு போவதில்லை. அதற்கு பதிலாக அவர்கள் இப்படிதான் என்று நீ மனதில் நினைத்து கொண்டு அமைதியாக கடந்து போய்விடு. நடப்பது நடக்கட்டும் என்று நீ விட்டுவிட்டாலே நடக்கப் போவது தானாகவே நல்லதாக மாறிவிடும் என் செல்லமே. காலம் எல்லாவற்றையும் மாற்றிவிடும் என்று நான் சொல்கிறேன். ஆனால் ஒரு உண்மை, காலம் எந்த காயத்தையும் ஆற்றுவது கிடையாது. அது உன் மனதை பக்குவப்படுத்திவிடும். இது இப்படித்தான், அதை ஒன்றும் செய்ய முடியாது, நாம் தான் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற பக்குவத்தை காலம் உனக்கு ஏற்படுத்திவிடும். காலம் மாறாது என் செல்லமே, நீதான் மாறிக்கொள்ள வேண்டும். காலம் எப்பொழுதும் நேர்மையையும் நியாயத்தையும் தான் செய்து கொண்டிருக்கும். காலம் எப்பொழுதும் நேர்மையையும் நியாயத்தை மட்டும்தான் செய்து கொண்டிருக்கும். மனிதர்கள் மட்டும்தான் நேர்மையான செயல்களையும் தவறான செயல்களையும் மாறி மாறி செய்து கொண்டே இருப்பார்கள். எப்பொழுதும் எல்லோரும் ஒரே மாதிரி இருப்பதில்லை என் செல்லமே.
சூழ்நிலைக்கு ஏற்றாற்போல், சந்தர்ப்ப சூழ்நிலைக்கு ஏற்றாற்போல காலங்கள் மாறிக்கொண்டே இருப்பதால் தானே மனிதர்கள் என்று பெயர் எடுத்துள்ளார்கள். நீ செய்கின்ற ஒவ்வொரு செயலும் நிழல் போல் உன்னை பின்தொடர்ந்து வருகிறது என்று நீ அறிவாயா? நீ நல்லது செய்தால் அது உனக்கு நன்மையாக பின்னால் வந்து கொண்டிருக்கும். யாருக்காவது நீ கெட்டது செய்தால் அது பாவமாக உன்னை பின்தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். சரியான நேரம் பார்த்து அது உன் வாழ்க்கையில் புகுந்துவிடும் என் செல்லமே. அதற்காக அதற்காக தான் எப்பொழுதும் நான் நல்லதை செய்ய சொல்கிறேன். காலம் என்பது நதியை போன்றதுதான். அது ஆரம்பமான இடத்திற்கு மீண்டும் திரும்ப வரவே வராது. போய்கொண்டே இருக்கும். போய்கொண்டே இருக்கும் காலத்தில் நீயும் எதையும் பார்த்து சோர்ந்து போய்விடாமல் முன்னேறி போய்கொண்டே இருப்பதற்கான முயற்சியை செய். உன் வாழ்வில் இருக்கக்கூடிய கஷ்டங்களையும் துன்பத்தையும் நினைத்து புலம்பிக் கொண்டே இருந்தால் அதற்கு தீர்வு கிடைத்து விடாது என் தங்கமே. அந்த பிரச்சனையையும் கஷ்டத்தையும் தாண்டி வருவதற்கான வழியை பற்றி சிந்தித்தால் அதன் மூலமாக ஒரு நல்ல முடிவு கிடைக்கும். தோல்வியை தோற்கடித்து உனக்கான வெற்றியை நான் கொடுப்பேன் என்று என் மீது நம்பிக்கை வை. இந்த உலகத்திலேயே ஒரே ஒரு வலிமையான ஆயுதம் என்பது நீ உன் மீது வைக்கும் தன்னம்பிக்கையும் என் மீது வைக்கும் நம்பிக்கையும் தான். காரணத்தை உருவாக்கி மனிதர்களை வெறுப்பதை விட காரணமே இல்லாமல் எல்லா மனிதர்களையும் நீ நேசி. நீ அதை செய்து விட்டாய், இதை செய்து விட்டாய், நீ அப்படி பேசினாய், இப்படி பேசினாய் என காரணங்களை சொல்லி சொல்லி மனித மனிதர்களிடமிருந்து பிரிந்து வாழ முயற்சி செய்யாதே. உறவுகளும் வாழ்க்கையும் மிகவும் அழகானது. எல்லா மனிதர்களையும் நேசி, ஆனால் அது அளவோடு இருக்கட்டும். ஏனெனில் எவ்வளவுதான் எத்தனை மனிதர்கள் நல்லவர்கள் போல நடித்துக் கொண்டிருந்தாலும் ஒரு நாள் இல்லாவிட்டால் ஒரு நாள் அவர்களின் உண்மையான முகம் வெளிவந்துவிடும். அதனால்தான் எல்லோரிடமும் அளவாக பேசு. யார் எப்படிப்பட்டவர்கள் என நீ நேருக்கு நேர் உணர்ந்து விட்டால் தாங்கிக் கொள்ள முடியாது என்று சொல்கிறேன். உனக்கான நல்ல நேரத்தையும் நல்ல நல்ல வாய்ப்புகளையும் நான் கொடுத்து கொண்டேதான் இருக்கிறேன். ஆனால் நீதான் முயற்சி எடுக்க வேண்டும் என் செல்லமே. முயற்சி எடுப்பவர்கள் மட்டும்தான் நினைத்ததை அடைவார்கள் என்று நீ தெரிந்து கொள். நீ முயற்சி செய்தால் நீ நினைத்ததை நானே உன் கரங்களில் கொண்டு வந்து சேர்ப்பேன். உன்னிடம் பழகுபவர்களும் பேசுபவர்களும் உன்னிடம் வலியையும் வேதனையையும் கொடுத்துவிட்டு போகிறார்களே என்று நீ நினைக்காதே. உன்னுடைய ஆபத்து காலத்தை எல்லாம் நான் முடித்து வைத்து அடுத்து உனக்கான நல்ல நிலைமைக்கு நான் கொண்டு செல்ல போகிறேன். மற்றவர்கள் உன்னை அலட்சியப்படுத்தும் பொழுதும் மதிக்காமல் மரியாதை கொடுக்காமல் இருக்கும் பொழுதும் ஒரு விஷயத்தை தெரிந்து கொள். உன் வாழ்க்கையில் நீ செல்லும் பாதை சரியாக இருப்பதாலும் நீ எங்கு முன்னேறி விடுவாய் என்ற ஆதங்கத்தாலும் அவர்கள் இப்படி உன்னை அலட்சியப்படுத்துகிறார்கள் என்று நீ உணர்ந்து கொள். உன்னை காப்பாற்ற உன் குரு பகவான் நான் இருக்கிறேன். ஓம் குரு பகவானே போற்றி போற்றி. ஓம் குரு பகவானே போற்றி போற்றி. நன்றி.